இதுதாங்க கர்த்தர் தரும் மாற்றம். ஒரு விஷயத்துல தானே நீங்க மாற்றத்தை எதிர்பார்க்கிறது. கர்த்தர் அந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் மாற்றாமல் ஆண்டவர் சுற்றிலும் இருக்கிற அனைத்திலும் தேவன் கை வைத்து ஆண்டவர் ஆசீர்வதித்து, ஒன்றிலே கர்த்தர் குறைவு இருக்கிறது, அந்த குறைவு நிறைவாக வேண்டும், மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் சூழ்நிலையே மாற்றுகிற ஒரு அற்புதத்தின் ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். உங்க வீட்டு சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். நீங்க ஒரு ஆள் தான் உங்க குடும்பத்துல ஜெபம் பண்ற ஆளா இருக்கலாம். உங்க குடும்பத்தையே கர்த்தர் ஒரு நாள் ஜெபம் பண்ண வைப்பார். நீங்க குடும்பமா சேர்ந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருவதற்கு உங்க ஹஸ்பண்ட் வந்து இறக்கி விட்டு போற ஆளா இருக்கலாம். ஆனா கர்த்தர் ஒரு நாள், இன்றைக்கு தேவன் நமக்கு ஞாபகப்படுத்தி சொல்லுகிற ஒன்று, மொத்த சூழ்நிலையை மாற்ற என்னால் முடியும். நான் மாற்றத்தை உண்டாக்குகிற கர்த்தர். He alone can bring in changes. He is the God who changes everything. He is able to change everything. Hallelujah.